சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து அஞ்சு ஏக்கர் புஞ்ச நிலம். புஞ்ச நிலம் இ ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒரு வீட்டோடு வந்திருக்கு சார். ஒரு வீடு நம்மளுக்கு மாட்டு கொட்டை ஷெட்டு டிராக்டர் நிப்பாட்டிருக்காங்களா, அதுலேருந்து நம்மளுக்கு பவுண்ட்ரி ஸ்டார்ட் ஆகுது சார். சார் நம்மளுக்கு ரோடுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மண் ரோடு தான் சார். நம்மளுக்கு மண் ரோடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு தார் ரோடு அப்ரூவ்ட் ஆகிருக்கு, இன்னும் போடலை. ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயிரத்தி ஐநூறு அடி வரும் சார். சார் நம்ம இந்த இதுலேருந்து தால்கைனி இதுலேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே பாருங்கள், அந்த வீட்டிலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அது ஆள் நிற்கிறாங்கல்ல, அது ரோடு தான். அது ஃபுல்லாக அந்த லாஸ்ட் வரைக்கும் சார். அது பனைமரம் லாஸ்ட் ஒரு பனைமரம் தெரியுதுங்களா, அது அது பாருங்கள், அந்த பனைமரம் வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜு. அந்த ஃபுல்லாகவே ரைட் சைடு இருக்கிறது எல்லாமே இவங்க இடம் தான் சார். சைட் ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். சைட் எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக் வந்தவாசி தாலுகாவில் அமைஞ்சிருக்குது சார். சைட்டு விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க. டைரெக்டாக உட்காந்து பேசும்போது எதனா ஒன்று ரெண்டு கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். டைரெக்ட் ஓனர் தான். நீங்கள் டைரெக்டாக சைட்டை வந்து பாருங்கள். பார்த்துட்டு நம்மளுக்கு சைட்டு ஓகேன்னா சிட்டிங் உட்காந்து பேசலாம் சார். பேப்பர்ஸ்லாம் க்ளீனாக இருக்குது. சைன் பார்த்தோன்னா ரெண்டு சைனர் வரும் சார். நம்மளுக்கு ரோடு பார்த்திங்கன்னா அந்த மண் ரோடு தான் சார். நம்மளுக்கு இந்த ஒரு பதினஞ்சு அடி பதினஞ்சு அடி நம்மளுக்கு மண் பாதை தான். அதாவது தார் ரோடு அப்ரூவ் ஆகிருக்குங்களா, இந்த ரோடு தான் சார். சைட்டு பாருங்கள் சார், ஃபுல்லாகவே அறுப்பா எடுத்திருக்காங்க. ரெண்டே துண்டு மட்டும்தான் சார் விட்ருக்காங்க ஃப்ரீயாக, மீதி எல்லாமே அறுப்பா எடுத்திருக்காங்க. கிணறு பாருங்கள் சார், இந்த அஞ்சு ஏக்கருங்க இந்த ஒரு கிணறு தான் இறக்குது சார். ஃப்ரீ இபி சர்வீஸ் கிணறு. நம்மளுக்கு சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சைட்டை வந்து நேரில் பாருங்கள். நேரில் பார்த்துட்டு சைட்டு ஓகேன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். சார் சைட்டு பாருங்கள், ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். விலை வந்து மு முப்பது லட்சம் சொல்கிறாங்க, ஃபிக்ஸட் கிடையாது. உட்காந்து பேசும்போது கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வாங்க, சைட்டை வந்து பாருங்கள் சார். நம்மளுக்கு அந்த வீட்டிலேருந்து அப்படியே ஃப்ரண்டேஜ் தான் சார். நம்ம இப்போ அப்படியே பாருங்கள், இந்த வைக்க போகிற வரைக்கும் வரும் சார் ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு. கண்டிப்பாக நீங்கள் நேரில் வந்து பாருங்கள் சார். நேரில் வந்து பார்த்துன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சைட்டு பிடிக்காது இருக்காது. சைட்டை பார்த்துட்டு டைரெக்டாக உட்காந்து பேசலாம். ரேட்டு முன்ன பின்ன பார்த்து பேசி நம்ம உட்காந்து பேசி முடிக்கலாம் சார். பேப்பர்ஸ் எல்லாம் க்ளீனாக இருக்குது. பேப்பர்ஸில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. லீகலில் பிரச்சனை எதுவும் கிடையாது. நீங்கள் டைரெக்டாக வந்து உட்காந்து பேசும்போது ரேட்டு கண்டிப்பாக கம்மியாகும் சார். சைட்டை பாருங்கள், சைட்டு ஒரே ஸ்கொயராக இருக்குது சார். ஒரே சைன் சாரி ரெண்டு சைன். நம்மளுக்கு ஒரு வீடோடு வந்திருக்கு சார் சைட்டு. கண்டிப்பாக டைரெக்டாக வாங்க. டைரெக்டாக வந்து ப உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கூட கால் பண்ணுங்கள். டைரெக்டாக வந்து சைட்டை விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ச டவுட் எதனா இருந்தால் கூட என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் நான் சொல்கிறேன். விசிட் பண்ண. Okay, thank you.